பூ பறிக்க சென்ற பெண்ணிடம் சில்மிஷம் செய்தவரை சிறையில் அடைத்த போலீசார். கோபி அருகே உள்ள காளியூரில் பெண்ணிடம் அத்துமீறிய அதே பகுதியைச் சேர்ந்த வாலிபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள பங்களாபுதூர் காளியூரைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் அஞ்சல் அலுவலகத்தில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி அதே பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்தில் பூ பறிக்க சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த காளியூர் இந்திரா நினைவு குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த செல்வன் என்பவரின் இருபத்தி இரண்டு வயது மகன் ராமசாமி என்பவர் தோட்டத்தில் பூ பறித்துக் கொண்டிருந்த பெண்ணிடம் அத்துமீறியதோடு சில்மிஷமும் செய்துள்ளார். ராமசாமியின் செயலால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் அலறவே ஆத்திரமடைந்த ராமசாமி பெண்ணிற்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்து அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் பங்களாபுதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராமசாமியை கைது செய்து கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பெண்ணிடம் அத்துமீறிய வாலிபர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.